அமாவாசை நாட்கள்ல முன்னோர் வழிபாடு செய்யாதவங்களோட பூஜைகளை ஆண்டவன் எப்போதுமே ஏற்கிறதில்ல. அந்த வகையில அமாவாசை நாட்கள்ல நீங்க எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கணும், எந்த மாதிரி விஷயங்களை நீங்க தவிர்க்கணும், அமாவாசைக்கு பின்னாடி எந்த மாதிரி விஷயங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரதால உங்க வாழ்க்கையில ஒரு உன்னத உயர்வு அடைய முடியும், இதை பத்தி எல்லாம் தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இன்றைய தினங்கள்ல கடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த அமாவாசை திதி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு வைகாசி மாதத்துல இந்த அமாவாசை திதி வர இருந்தது. இந்த அமாவாசை திதி அன்னைக்கு குரு, சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் இந்த ஐந்து கிரகங்களுமே ஒன்னா சேர்ந்து ரிஷபராசியில் அமர் இருந்ததால இந்த அமாவாசை ஒரு அரிய அமாவாசைன்னு தான் ஜோதிடர்களும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரோகிணி நட்சத்திரத்து அன்னைக்கும் இந்த அமாவாசை வர்றது மேலும் ஒரு சிறப்பான விஷயம். இந்த அமாவாசை திதியில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சா முன்னோர்களுடைய சாபம் விலகுங்கிறதா ஆன்றோர்களுடைய வாக்கு. கூடவே கர்மா குறையும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். இதனாலதான் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரக்கூடிய மிக எளிமையான முறையை நாம இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறதால நம்ம வாழ்வுல நம்மளால உன்னத நிலையை அடைய முடியும். குறிப்பா இந்த வைகாசி மாதத்துல வர அமாவாசை மகாயால அமாவாசைக்கு இணையானதா சொல்லப்படுது. இந்த அமாவாசையில நாம செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பத்தியும் நாம செய்ய வேண்டிய தானத்தை பத்தியும் சில சுவாரஸ்யமான பதிவுகளை நாம இதில் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த அமாவாசை திதியில முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை தவறாம செஞ்சிடுங்க. ரொம்ப நாளாவே முன்னோர்களுக்கு எந்த வழிபாடுமே செய்ய முடியாம தடைப்பட்டு கொண்டு இருக்கிறவங்களுக்கு குடும்பத்துல எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்க வாய்ப்பில்லை. இந்த அமாவாசை திதியில முன்னோர்களை நினைச்சு வழிபாடு செய்யறதாலையும் உங்க குடும்பத்துல அடுத்தடுத்து நல்லது நடக்கும். என்னுடைய மகனோ மகளோ வாழ்க்கை சரியா அமையல, என்னுடைய மகளுடைய வாழ்க்கை சரியா அமையல, அதே மாதிரி என்னுடைய வாரிசோட வாழ்க்கை கஷ்டத்திலே இருக்குது, இப்படி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே கண்டிப்பா அமாவாசை நாட்களை உங்களுக்கு சிறந்ததொரு சந்தர்ப்பம் வாய்ந்ததா நீங்க நினைச்சுக்கிட்டு உங்க முன்னோர்கள் வழிபாடு செய்ய தொடங்கிடுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை செய்ய எப்போதுமே தயங்கக்கூடாது. முன்னோர் வழிபாடு மட்டும்தான் நம்ம குடும்பத்தை உயரத்துல கொண்டு போய் வைக்கும். இந்த அமாவாசை திதியில முன்னோர்களை நினைச்சு நம்ம வழிபாடு செய்யறதால நம்ம குடும்பத்துல அடுத்தடுத்து நல்லது தானாவே நடக்க ஆரம்பிச்சிடும். வரக்கூடிய இந்த அமாவாசை நாள அதிகால வேலையில எழுந்து சுத்தபத்தமா குளிச்சுட்டு வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் சமைச்சிடணும். காலையில பூஜை அறையில முன்னோர்களோட படத்துக்கு முன்னாடி படையல் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு காக்கைக்கு சாதம் வச்ச பின்னாடி தான் சாப்பிடணுங்கிறது நியதி. இந்த அமாவாசையில உங்களுடைய முன்னோரை நினைச்சு ஒரு வேட்டி, ஒரு துண்டு, ஒரு புடவை, ஒரு ரவிக்க துணி வாங்கி அமாவாசை வழிபாட்டுல படையலோடு வச்சு வழிபாடு செய்யறது நல்லது. வழிபாட்டை முடிச்சுட்டு இந்த துணிமணியோட வெத்தலை, பாக்கு, பூ, பழம் உங்களால முடிஞ்ச ஒரு காணிக்கை வச்சு இதை அப்படியே ஒரு ஏழைக்கு தானமா கொடுத்துடுங்க. உங்க வீட்டு குப்பை எடுத்து செல்லக்கூடிய துப்புரவு தொழிலாளியா இருந்தாலும் சரி, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன ஏழைகளா இருந்தாலும் சரி, குழந்தைகளா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தாராளமா கொடுக்கலாம். அதே மாதிரி இது தானமா கொடுக்கறது ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதுமே கிடைக்கும்.
நமக்கு கஷ்டம் ஏற்படுதுன்னா நம்முடைய நலனுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய ஜீவன்களை ஒருத்தர் நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. அந்த வகையில நம்முடைய தாத்தாவோ பாட்டியோ நமக்காக ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துட்டா நமக்கு முன்னாடியே நம்ம குலதெய்வத்தை சென்று முறையிடக்கூடிய சக்தி இவங்களுக்கு தான் இருக்குது. இதை மனசுல நீங்க நல்லா நினைவுல வச்சுட்டு உங்க குடும்பத்துல கஷ்டத்துல இருந்தாலும் இந்த மாதிரி வரக்கூடிய அமாவாசை தினங்கள்ல தவறாம முன்னோர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா உங்க குடும்பத்துல கஷ்டத்துல இருந்து வெளிவருவீங்க. நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய கர்மாவிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு தான் இந்த மாதிரி அமாவாசை நாட்கள். ஜூன் மாதம் ஐந்து புதன்கிழமை அன்னைக்கு இரவு எட்டு மணிக்கு அமாவாசை திதி தொடங்குது. அடுத்த நாள் மாலையில வியாழன் அன்னைக்கு முடிவடையுது. அமாவாசை திதி காலை இரவு தொடங்குறதால உதய நாளைய திதியோட அடிப்படையில ஜூன் ஆறு வியாழன் அன்னைக்கு தான் வைகாசி அமாவாசை வருது. வியாழன் அன்னைக்கு காலையில இல்லைன்னா நண்பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ள தர்ப்பணம் செய்யறதா உகந்தது. சந்திரன் உச்சம் பெறக்கூடிய நாள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி அமாவாசை திதி சந்திரனை வழிபடுறது உகந்தது. சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்துல முழுமையா உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த ஆண்டு வைகாசி அமாவாசை தனிச்சிறப்பு வாய்ந்ததாகவும் சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்துல சஞ்சரிக்கக்கூடிய நாள்ல தான் அமாவாசை தோன்றுது. வைகாசி அமாவாசை முழுவதுமே ரோகிணி நட்சத்திரம் நடக்குது. கிரகங்களோட பெயர்ச்சி ஒவ்வொரு ராசியிலும் சஞ்சரிக்கக்கூடிய அடிப்படையில சூரியன் சந்திரன் மாதிரி இரண்டு ஒளி கிரகமே ஒரே ராசியில ஒன்னா சேரக்கூடிய நாள் தான் இந்த அமாவாசை. எப்போதுமே வைகாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை ரிஷப ராசியில சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றா இணையிறப்பதான் தோன்றும். அதாவது ரிஷப ராசியில சுக்கிரனோட வீட்டுல சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்துல சந்திரன் ரிஷப ராசியில உச்சமடைந்து பயிற்சியாகிறப்பதான் வைகாசி அமாவாசை நடக்குது. இந்த நாட்களை நீங்க முன்னோர் வழிபாடு செய்கிறதோ அதே மாதிரி அடுத்த நாள் விடியற் காலையில நீங்க சுத்தபத்தமா குளிச்சுட்டு மீண்டும் நீங்க குலதெய்வ வழிபாடை தொடங்குறதோ அதே மாதிரி வீட்டுல இருக்கக்கூடிய முன்னோர்களை நினைச்சு நீங்க வழிபடுறதோ ரொம்பவே சிறப்பா அமையும். அமாவாசை நாள்ல விரதம் மேற்கொள்றவங்க மதியம் இலையில சாப்பிட்றது அவசியம். காகத்துக்கு உணவு வச்ச பின்னாடி தான் சாப்பிடணும். அமாவாசை நாள்ல நாம செய்யற ஒவ்வொரு வழிபாடுமே நம்ம முன்னோருக்கு போய் சேரும். அவங்களுக்கு சேரக்கூடிய புண்ணியம் எல்லாமே நமக்கு வந்து சேரும். நமக்கு மட்டும் இல்ல, நம்ம சந்ததிக்கு வந்து சேருங்கிறத மறந்துடாதீங்க. முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுக்க விரதம் இருக்கக்கூடிய இந்த நாள்ல என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். இது இந்த மாதம் மட்டும் இல்ல, நீங்க தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் இதை நீங்க பின்பற்றிட்டு வரலாம். வருடத்துல எந்த வழிபாட்டை வேணும்னாலும் செய்யாம இருந்துடலாம். ஆனா முன்னோர் வழிபாட்டை மட்டும் ஒருபோதும் செய்யாம இருக்கக்கூடாது. இது ஜோதிட சாஸ்திரமும் வலுவா நமக்கு தெரிவிக்குது. மாதர்காரகன் சொல்லக்கூடிய சந்திரனும் பிதிர்காரகன் சொல்லக்கூடிய சூரியனும் ஒன்றா இணையக்கூடிய காலம் தான் அமாவாசை. இந்த தனத்துல மறைஞ்ச முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது, உணவு படையிலிட்டு அவங்களுடைய ஆசை பெறது நமக்கு பாக்கியஸ்தானத்தை வலிமை உண்டு பண்ணும். இதன் மூலமா தான் நமக்கு இருக்கக்கூடிய திருமண தடை, குழந்தை பிறக்கிறதுல தாமதம், வறுமை, நீடிக்கக்கூடிய நோய், கடன் தொல்லை, இது எல்லா பிரச்சனையும் நீங்கி கர்ம வினைக்கு பரிகாரம் நம்மால தேடிக்கொள்ள முடியும். நம்ம பித்ரு சக்தி நிறைந்தவங்களா இருப்பாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதங்கிறது நமக்கு புண்ணியத்தையும் செல்வத்தையும் கொண்டு வந்து தரும். அதனால நம்முடைய வீட்டு வாசல காத்திருக்கக்கூடிய முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுக்கணுங்கிறது அவசியம். காலையில ஆறு மணிக்குள்ள தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. அப்படி கொடுக்க முடியாதவங்க சூரியன் மறையறதுக்குள்ளேயாவது தர்ப்பணம் கொடுங்க. ராகு காலம், யமகண்டலம் அந்த மாதிரியான நேரங்கள் தர்ப்பணத்துக்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய ரொம்பவும் உகந்ததா தான் இருக்குது. தர்ப்பணம் கொடுக்கறப்ப உங்களுடைய கோத்திரம், குலதெய்வம், மூன்று தலையோட தலைமுறையோட பெயர்களை நீங்க சொல்லலாம். அமாவாசை நாள்ல யாரெல்லாம் பித்ருக்கள்னு சொல்லக்கூடிய முன்னோர்களுக்கும் பெற்றவங்களுக்கும் நீங்க முறையே வழிபாடு செஞ்சு வணங்கி ஆராதனை செஞ்சுட்டு வரீங்களோ அதனால கிடைக்கக்கூடிய பலன் மொத்தமும் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய பிள்ளைக்கும் போய் சேருங்கிறது தான் தர்ம சாஸ்திரம். இதை எப்போது நீங்க மனசுல நிலைநிறுத்துறது அவசியம். அமாவாசை நாள்ல பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாம். அதே மாதிரி கணவன் விரதம் இருக்கிறாரே சாப்பிடாம இருக்கிறாரேன்னு மனைவியும் விரதம் இருக்கக்கூடாது. கணவன் இருக்கிறப்ப அவங்க சுமங்கலிகள்னு சொல்லுவாங்க. சுமங்கலி ஒருபோதும் அமாவாசை நாள்ல விரதம் இருக்கக்கூடாதுங்கிறத நீங்க நினைவுல வச்சுக்கோங்க. அதே மாதிரிதான் மனைவியானவ விரதம் இருக்காம சாப்பிடணும். இன்னொரு விஷயம், அமாவாசை விரத நாள்ல விரத படையலா மாமனார் மாமியாருக்கு சமைக்கிற உணவை வெறும் வெயிட்டோடையும் நீங்க சமைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. காலை உணவை நீங்க எடுத்துக்கு விட்ட பின்னாடி தான் பெண்களா இருக்கக்கூடியவங்க சமைக்கணுங்கிறது அறிவுறுத்தப்பட்டிருக்குது. அன்னதானமா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அமாவாசை நாள்ல காலையில தர்ப்பணம் செய்யறதுதான். காலை உணவை எடுத்துக்கொள்ளாம இருக்கணும். பின்னாடி நம்ம முன்னோர்களுக்கு பிடிச்சமான உணவை இலையில வச்சு அவங்களோட படங்களுக்கு பூக்கள் போட்டு குடும்பத்தோட வணங்கிட்டு வாங்க. பின்னாடி காகத்துக்கு சமைச்ச உணவு எல்லாத்துலயும் கொஞ்சமா எடுத்து வைக்கலாம். இதுக்கு பின்னாடி இலையில உணவு சாப்பிட்றது அவசியம். முக்கியமா முன்னோரை நினைச்சு நீங்க நாலு பேருக்காவது உணவு வழங்குறது அவசியம். இதுல இருந்தே மிகப்பெரிய புண்ணியம் உங்களுக்கு கிடைச்சிடும். இந்த நாள்ல நம்ம முன்னோரை நினைச்சு செய்யற எல்லா காரியமும் மும்மடங்கு பலங்க நமக்கு பலனை நமக்கு வாரி வழங்கும். மாலையில அவசியமா நீங்க விளக்கேற்றுறது அவசியம். இதை நீங்க குறிப்பா எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொரு அமாவாசை நாட்களிலுமே நீங்க முன்னோர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை செஞ்ச பின்னாடி மாலையில அவசியமா விளக்கேத்திட்டு வாங்க. மீண்டுமே குடும்பத்தோட ஒண்ணு சேர்ந்து உங்க முன்னோர்களையும் இறைவனையும் நினைச்சு நீங்க வணங்குறது நல்லது. அதே மாதிரி அமாவாசை இரவுல தர்ப்பணம் செய்த கணவருக்கு நீங்க உணவு தான் கொடுக்கணும். மனைவியானவங்க உணவு சாப்பிட்டாலும் கொஞ்சம் கைப்பிடி சாதமாவது சாப்பிடணும். அதே மாதிரி மாமனார் மாமியாரோட ஆசிர்வாதம் முழுமையா மருமகளுக்கு கிடைக்குங்கிறது இதுல ஐதீகமா சொல்லப்படுது. அமாவாசை ஆனா ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் முன்னோர்கள் நின்னுக்கிட்டு எள் தண்ணீர் பெறத்துக்கு காத்துக்கிட்டு இருப்பாங்களாம். அன்னைக்கு தினம் விரதம் இருக்கிறவங்க வாசல்ல கோலம் போடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு இந்த மாதிரி விஷயத்தையும் சாப்பிடக்கூடாது. அன்னைக்கு தினம் யாராவது நீங்க கோபமாகவும் பேசக்கூடாது. முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினங்கள்ல வீட்டு வாசல்ல கோலம் போடுறதை தவிர்த்துடுங்க. முன்னோர் வழிபட்ட பின்னாடிதான் தெய்வ வழிபாடை தொடரணுங்கிறது ஐதீகம். அமாவாசை தினத்துல வீட்டு வாசல்ல கோலம் போடுறதுக்கு இல்ல, கோலம் தெய்வ வழிபாட்டுக்குரியதுங்கிறதால மகிழ்ச்சியோட வெளிப்பாடாகவும் இருக்கும். அதனால முன்னோர்களை இழந்து அவங்களுடைய பிரிவால வாடக்கூடிய நாம திதி அமாவாசை தினங்கள்ல கோலம் போடுறதை தவிர்க்கணும். அமாவாசை வழிபாட்டுல காகத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்குது. அன்னைக்கு காகத்துக்கு சாதம் வச்சு அதை சாப்பிட்ட பின்னாடி எல்லாருமே சாப்பிட்ற பழக்கம் நடைமுறையில் இருந்துட்டு வருது. சனீஸ்வர பகவானோட வாகனமா இருக்கக்கூடிய காகம் யமலோக வாசல் இருக்கிறதாகவும் அது யமனுடைய தூதுன்னு சொல்லப்படுது. காகத்துக்கு சாதம் வச்சா அதே மாதிரி நம்ம முன்னோர்கள் அமைதி அடைஞ்சு நமக்கு ஆசை வழங்குவாங்கிறது சாஸ்திரம் சொல்லியிருக்குது. காகம் சாதத்தை எடுக்காவிட்டா முன்னோர்கள் ஏதோ மனக்குறையா இருக்கிறதாவும் மக்கள் பல வகையில இந்த கருத்தை நம்பிட்டு வராங்க.
முக்கியமா சொல்ல வர விஷயம் என்னன்னா, ஒருத்தர் தன்னோட பெற்றோரையும் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்க மறந்து மற்ற தெய்வங்களை நீங்க என்னதான் வேண்டி வணங்கினாலும் எந்த பயனுமே ஏற்படாது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம் முன்னோர் வழிபாடு ஒவ்வொரு மாத முகத்துல வரக்கூடிய அமாவாசை தினங்கள்ல தர்ப்பணம் கொடுத்து வழிபடுறது ரொம்ப நல்ல பலனை கொண்டு வந்து தரும். அமாவாசை தினத்தன்னைக்கு எறும்பு, பசு, காகம், நாய், பூனை இந்த மாதிரியும் அந்தணர்களுக்கும் கூட நீங்க உணவளிச்சு உபசரிக்கிறதால அவங்க பசியை போக்கினாவே கடவுளோட ஆசையோட முன்னோர்களோட ஆசையும் பரிபூர்ணமா கிடைக்கும். இதை எப்போதுமே நினைவுல வச்சுக்கொள்ளுங்க. நன்றி நண்பர்களே.